ஓம் இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, ஒரு நினைவூட்டல், ஞாபகப்படுத்துவது. நாளை தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை. இதில் என்ன கோத்திரத்தை பற்றியும் அந்த கோத்திரத்துக்கு உள்ள ரிஷி, அதான் குல ரிஷி அரிய தர்ப்பணம் தானம் நாளைக்கு நடைபெறப் போகின்றது. அதை பற்றி நீங்கள் காலை சனிக்கிழமை காலை ஒம்பது மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு முப்பது வரை எல்லோருக்கும் பொதுவான முறையிலே எந்தவித கட்டணம் எதுவும் இல்லாமல் பித்திருக்களுக்கு அதிபதியான பெருமாளுக்கும் உள்ள ஒரு நல்ல நாளான ஏகாதசி மற்றும் சனிக்கிழமை கூடும் அற்புதமான நாளாக வருகிறது. தமிழ் தேதி தை இருபத்தி ஆறு, ஆங்கில தேதியும் எட்டாம் தேதி கூடிய சனிக்கிழமை எட்டு பதினேழு இருபத்தாறை நாம் வலியுறுத்தி வந்து கொண்டே இருக்கின்றோம். இப்படி மிக மிக சக்தி வாய்ந்த சனிக்கிழமையில் அமைவதை வைத்திருதி நாமயோகம். இப்படி வைத்திருதி நாமயோகம், ஏகாதசி, ஸ்திரவாரம் எல்லாம் ஒன்றா சேர்கின்ற நாளிலே நாளைக்கு பெரும் அளவிலே பரமந்தூரிலே எளிய வகையிலே அன்னதானம் கூடிய எளிய முறையிலே தர்ப்பணத்திற்கு ஏற்பாடுகளை செய்தாகிவிட்டது. அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் மார்க்கத்திலே பரமந்தூர் இருக்கின்றது. எந்தவித பேதம் இல்லாமல் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பித்திருக்களின் ஆசியுடன் குரு அருள் கூடிய இறை அருள் பெற முயல வேண்டும். நாளைக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிக எளிவிலே மிக எளிதில் அருகிலே உங்களுடைய கோத்திர ரிஷியோ கோத்திர குலகுரு எல்லோரும் நாளைக்கு சேர்ந்து இருப்பார்கள். இப்படி கிடைப்பது மிக மிக துர்லபம். முன்னாடி வந்து நம்ம போதாயன அமாவாசைக்கு மகேந்திர பள்ளி தான் சொன்னோம். அது சைவ பிரியர்களுக்கு, சைவத்தை மட்டுமே கடைபிடிப்பவர்களுக்கு நாங்கள் அதை ஒத்துக்கொள்வதில் இருந்தாலும் வைணவ ஸ்தலத்திற்கும் ஏற்றம் இருக்கிறது, சைவ ஸ்தலத்திற்கும் சரிசமமாக ஏற்றம் இருக்கிறது. அதனால் வைணவர்களும் சைவர்களும் நாளைக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு புதுவிதமான ஒரு எல்லாவற்றிலும் ஒரு புதுமையை நீங்களே கண்டுபிடிப்பீர்கள், ஒரு தெளிவு படப்போகின்றீர்கள். குரு இல்லையே என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நாளைக்கு செய்கின்ற தர்ப்பணத்தினால வரப்போகின்ற ஒரு பெரும் மாற்றம், அற்புதமான நல்ல மாற்றம் ஏற்பட இருக்கின்றது. இதை வாழ்க்கையிலே தவற விடக்கூடாது. இதை பத்து பேருக்கு சொல்கிறதும் பெரிய புண்ணியம்.
நான் சொல்லுவதில் சில காரணங்கள் இருக்கின்றது. ஆகினால் சில வார்த்தைகள் அந்த அதிக ஒலியுடன் சப்தத்துடன் இருப்பதில்லை என்பதே எனக்கு புரிந்துவிட்டது. நீங்கள் கேட்கின்ற கேள்வி நியாயமானது. ஆனால் அது நாங்கள் செய்வதில்லை, அது ஏதோ செய்கின்றது. நீங்கள் ப்ளூடூத் ஒன்று சின்ன எளிமையான முறையிலே மிக குறைந்த குறைந்த விலையிலே ஒரு ப்ளூடூத் அதுக்கு மட்டும் உள்ளது உபகரணம் கிடைக்கின்றது, வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வாங்கி ரெண்டு மூன்று அடியார்கள் பார்த்து சரியாக இருக்கின்றது என்பதை சொல்லிவிட்டார்கள். ஏதோ சில நேரங்களிலே அது எப்படி ஏற்படுகின்றது என்பது அது இறை ரகசியமாக இருக்கின்றது. இதே வேகத்தில் இதே ஸ்பீடில் தான் சொல்லப்படுகிறதே தவிர குறைத்து கூட்டி சொல்வது இல்லை. அதனால் இதை தவறவிடக்கூடாது. மிக மிக வாத்தியார் சொன்னதை எல்லா விதமான கிருஷ்ணரும் துரியோதனனும் திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு அதிசயம், அதனுடைய ரகசியம் என்ன என்கின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுக்க இருக்கின்றோம். தயவு செய்து ஒவ்வொரு பகுதியையும் கேட்டு மறக்காமல் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி தலைப்பு போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுமே, நான் எக்கேடு கேட்டாலும் கவலை இல்லை. ஆனால் வாத்தியார் சொன்னதை நினைவூட்டல், இது நானாக புதிதாக சொல்வதில்லை. வாத்தியார் சொன்னதே சொல்லியதே எளிய முறை, அதிலும் குறுகிய அளவில் எளிமையாக கேட்டு தெரிந்து கொள்வதற்கு ஷார்ட்டஸ்ட் ஃபார்மில் கொடுக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு முதலில் குரூப்பில் அனுப்பிச்சி விட்றேன், ரெண்டாவது யூடியூப்பில் அனுப்புகிறேன். குரூப்பில் சேர்ந்துக்க விருப்பம் உள்ளவர்கள் உங்களது எண்ணை பெயருடன் அனுப்பி வைத்தால் குரூப்பில் போட்டுடுறோம். அது முன்பாக வந்துவிடும். யூடியூப் அப்புறம் பின்னாடியே வரும், லிங்க் வரும். அதையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. அதனால் இது ஒரு ஒரு காலங்கள் வரையும் தான் இது நாம் அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த காலத்திலையும் எப்போ வேணுமானாலும் இதை நிறுத்தி கொள்ளுகிற ஒரு நிலை ஏற்பட இருக்கின்றது. அதனால் எல்லோரும் பயன்பெற வேண்டும். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், வளமாக, ஆரோக்கியமாக, நல்ல ஆயுள் விருத்தியோட சந்தோஷமாக இருக்க வேண்டும். எதுக்கும் நமது குரு சொல்லியதை தவிர எளிமையான வழி எவனாலையும் சொல்ல முடியாது என்பது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். பின்பற்றுவீர்கள் என்று நினைக்கின்றேன். நீங்கள் எல்லா விதமான உங்களுக்கு சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் இந்த nine four double eight seven six five six zero four, மேலும் eight zero seven two six nine two four seven six இந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவி செய்வார்கள். நாளைக்கு எல்லோரும் அடியார்கள்லாம் வருகின்றார்கள். பாருங்கள், நாளைக்கு விதவிதமாக நீங்களே பக்கத்தில் உள்ளவங்களை கேளுங்க, உங்கள் கோத்திரம் என்ன? அப்போ உங்களுக்கு அதுவே ஒரு விதமாக உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதுவரை நமது வாத்தியாருடைய கௌசிக கோத்திரத்தை வைத்துக் கொள்ளலாம்.
உங்களது குருவை தெரியவில்லை என்றால் வாத்தியாரையே மா மானசீகமாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள் பல பேர். உங்களுக்கு இன்னும் சிறப்பாக அண்ணாமலையாரையே குருவாக வைத்துக் கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு வழிகாட்டுவார். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடையதே அருளாளர் அருணாச்சலா.